நான் தன்னம்பிக்கை பேச்சாளராக உலா வருகின்ற பொழுது எனக்கு நிரம்ப பிடித்த அருணிமா சின்ஹா பத்தி நான் சொல்லுவேன் அவளை கசக்கி போட்டாங்க ட்ரெயின்ல எதிர்த்தா நாலு பேர் தாங்க முடியல கீழே விழுந்தா ஒன்றரை மணிக்கு வாலிபால் பிளேயர் அவ கால் உடஞ்சி கை உடஞ்சி முதுகு உடஞ்சி தண்டவாளத்திலே கிடக்குறான் காலையில ஒன்றரை மணிக்கு விழுந்தவ சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு அவளுக்கு வந்து உதவி வருது நடுவுல இன்னொரு ட்ரெயின் வேற அடிச்சுட்டு போகும் முதுகு தண்டு முத்தமா இல்ல அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கும் போது ஹாஸ்பிட்டல் பரேலி ஹாஸ்பிட்டல் சொல்றாங்க அனிஸ்தீஷியா இல்ல ஒரு கால் ஏற்கனவே போயிடுச்சு இன்னொரு கால ஆபரேஷன் பண்ணலாம் அந்த காலம் போயிடும் அனிஸ்தீஷியா இல்ல அந்த பாப்பா சொல்லிச்சா இருபத்தி ரெண்டு வயசு சொன்னாலாம் காலையில இருந்து கிடக்குறேன் நாய் பக்கத்துல வரத மயக்கத்துல கல்லடி பட்டு பட்டு உட்காந்துட்டு இருந்தேன் கல்லா இல்ல எடுத்து அடிச்சு அடிச்சு ரொம்ப வலிச்சுது எனக்கு அதை விடவா வலிச்சுற போது ஆபரேஷன் பண்ணுங்கன்ட்டா அனிஸ்தீஷா இல்லாம ஆபரேஷன் பண்றாங்க